ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு காலையில் சாப்பாடு குட்டி மீன் விளாக் பார்த்துடலாம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து நான் என்ன வாங்கிட்டு வரேங்கிறத நீங்கள் பார்க்கணும் தானே. இன்றைக்கி அதை க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அழகாக புட்டு, சிறுபயிறு, பழம், பப்படம் எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷலுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே எனக்கு ஒரு இது உண்டு பார்த்துக்கிடுங்க. அந்த புட்டில் ரெண்டு சைட்லேயும் அந்த தேங்காய் நிறையா இருக்கும் பார்த்தீங்களா, அதை மோஸ்ட்லி நிறையா எடுத்து போட்டுக்கிடுவோம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா தேங்காய் கூட சீனி சேரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை எடுத்து போட்டுட்டு அப்படியே பப்படத்தை போட்டுட்டு அப்படியே வந்து அவ்வளோ சிறுபயிரையும் அள்ளி உள்ளே போட்டுட்டு அப்படியே ரெண்டு பழத்தை கட்ட கட்ட கட்டன்னு என்ன செய்யணும், அழகாக உரித்து எடுத்து உள்ளே போட போகிறேன். பாருங்கள், என்ன பழம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி பாளையங்கோட்டை பழம் பார்த்துக்கிடுங்க. சரியா? அதை எடுத்து உரித்து போட்டுட்டு அப்படியே கையை போட்டு வெரசு வெரசுன்னு வெரசணும். இப்போ ஒரு கூட்டம் வரும், என்னது இப்படி வெரசுறீங்க, சாப்பாடை பின்ன இப்படி தான் வெரசுவாங்க, வேறு எப்படி வெரச முடியும்? ஓகேவா? ஓகே, உங்களுக்கு அந்த மாதிரி புட்டு, பழம், சிறுபயிறு, பப்படம் எல்லாம் சேர்த்து போட்டு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே உருட்டி வாயில போட்டாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.